Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உள்ள ஒரு நாளாகவும், நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் செய்கின்ற அனைத்து வேலைகளும் நூறு மடங்கு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு நாளாக அமைய ஆண்டவருடைய பெயரால் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தை பகுதி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனை போற்றுகிறார். தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்த ஞானத்தை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீரே என்று சொல்லுகிறார். என்ன ஞானத்தை ஞானிகளுக்கு கடவுள் மறைத்தார், எதை அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது இயேசு கிறிஸ்து என்கின்ற ஒரு ஞானம் தான். ஆண் தந்தையாக இறைவனுடைய இதயத்தில் குடிகொண்டிருந்த வார்த்தையான ஞானம் மனித உரு எடுத்து மனித மீட்பாக இந்த உலகத்தில் இறங்கி வந்து அந்த மீட்பின் செயல்பாடுகளாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோய்களை குணப்படுத்துகிறார், பேய்களை ஓட்டுகிறார், பாவிகளை மன்னிக்கின்றார், நலம் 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 தரும் வார்த்தைகளை போதிக்கின்றார். ஆனால் ஆண்டவருடைய இத்தனை செயல்களை கண்ட பொழுதும் கூட மறைநூல் அறிஞர்களும் ஞானிகளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய பின்னணியை ஆராய்கிறார்களே தவிர, இவர் மரியின் மகன் அல்லவா, தச்சனின் மகன் அல்லவா என்ற ஒரு ஆராய்ச்சியை மேற்கொள்ளுகிறார்களே தவிர, அவருடைய நாவிலிருந்து புறப்படுகின்ற மீட்பின் ஞானத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீரே. அன்புக்குரியவர்களே, குழந்தைகளுடைய மனது என்பது திறந்த உள்ளம் கொண்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே ஒரு குழந்தை உள்ளம் வேண்டும். முற்சார்பு எண்ணங்கள் இல்லாமல் இறைவனுடைய ஞானத்திற்கு திறந்த உள்ளத்தோடு நாம் செவி சாய்க்கிற பொழுது அந்த ஞானம் நம்மில் கடந்து வந்து நமக்குள்ளே மீட்பை தரும், நமக்குள்ளே மாற்றங்களை ஏற்படுத்தும். காரணம், யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வார்த்தையிலே இறைவன் இவ்வாறு சொல்லுகிறார், கடவுள் அனுப்பிய ஒருவரை நம்புவதே நிலை வாழ்வு. அந்த நிலை வாழ்வான இயேசு கிறிஸ்து நமக்குள் வந்து நாம் அவரில் ஒன்றாகிற பொழுது நாம் நிறை வாழ்வை கண்டடைகின்றோம். அந்த நிறை வாழ்வான இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இறை ஞானத்தை கற்றுக் கொடுப்பார்.
அவ்வாறு இயேசு கிறிஸ்து என்னும் ஞானம் நம்மில் குடிக்கொள்ளுகிற பொழுது, அந்த ஞானத்தை நம்பிக்கையோடு நாம் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, ஆண்டவர் இயேசு இரண்டு ஞானத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஒன்று, கடவுள் நம்முடைய தந்தை என்கின்ற ஒரு ஞானம். அந்த தந்தை இரக்கம் உள்ளவர், தண்டிக்கின்றவர் அல்ல. குறைகளோடும் பாவத்தோடும் பலவீனத்தோடும் அவருக்கு அருகிலே வரக்கூடிய பிள்ளையை நீ பாவி என்று ஒதுக்குகிறவரோ அல்லது நீ சபிக்கப்பட்டவன் என்று புறம் தள்ளுகிறவர் அல்ல. மாறாக நான் உன்னுடைய தந்தை, நீ என்னுடைய பிள்ளை என்ற ஞானத்தோடு நம்மை நமக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். எனவேதான் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற பொழுது இவ்வாறு சொல்லுகிறார்: ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையான இறைவனுடைய இரக்கத்தின் முகமாக இருக்கிறார். யாரெல்லாம் தந்தையாக இறைவனுக்கு அருகில் வருகிறார்களோ அவர்கள் தந்தையினுடைய இரக்கத்தினால் சூழ்ந்து கொள்ளப்படுகிறார்கள். அங்கே தண்டனை இல்லை, அங்கே புறக்கணிப்பு அல்ல, அங்கே சாபம் அல்ல, அங்கே தீமைகளோ வேதனைகளோ அல்ல. மாறாக இறைவனுடைய இரக்கம் நம்மை அவருடைய இதயத்துக்குள் ஏற்றுக்கொள்ளுகிறது. நாம் இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக மாறுகிறோம். இரண்டாவது ஞானம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது, நாம் அவருடைய பிள்ளைகள். நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிற காரணத்தினாலே இறைவனை இறைவனுக்கு இறைவனுக்கு நம்மை முன்னிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. தந்தை பிள்ளையிடம் எதிர்பார்ப்பது போல ஒவ்வொரு பெற்றோரும் பிள்ளைகிட்ட எதிர்பார்க்கிறாங்க இல்லையா? என் பிள்ளைங்க நல்லவங்களா இருக்கணும், என் பிள்ளைங்க பரிசுத்தமாக இருக்கணும், என் பிள்ளைங்க நீதியுள்ள நன்மையுள்ள பிள்ளைங்களா இருக்கணும் என்றெல்லாம் எதிர்பார்ப்பது போலவே நம்முடைய தந்தையாக இறைவனும் நம் மீது ஒரு எதிர்பார்ப்பு வைத்திருக்கிறார். எனவே அந்த தந்தையினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவருடைய திருவுளம் யாது என கண்டறிந்து கொண்டு, உணர்ந்து விசுவசித்து கொண்டு, தீமைகளை தவிர்த்து பரிசுத்தத்தின் வழியில் நாம் வாழ்கிற பொழுது நாம் அவருக்கு ஏற்புடையவர்களாக மாறுகின்றோம். அந்த ஏற்புடைய வாழ்க்கை என்பது நம்முடைய நீதியுள்ள செயல்கள் வழியாகவும் தூய்மையான வாழ்க்கை வழியாகவும் நாம் வெளிப்படுத்துகிற பொழுது நாம் தந்தையாக இறைவனை பிள்ளைகள் என்ற முறையிலே நாம் மாட்சிப்படுத்துகின்றோம். எனவே ஆண்டவருடைய சன்னதியில் நாம் ஜெபிப்போம். அன்பு தெய்வமே இறைவா, எங்கள் வாழ்வின் ஞானமாக இருக்கிற இயேசுவை எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி இருக்கிறீரே. அந்த ஞானமான இயேசு கிறிஸ்துவை எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு அருளை தாரும். அவ்வாறு நாங்களும் உம்முடைய பிள்ளைகள் என்ற முறையிலே உமக்கு ஏற்புடையவர்களாக வாழ்வதற்கான அருளை எங்களுக்கு தாரும். அன்னை மரியாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.